சிறகடிக்க ஆசை சீரியலில் முத்து தான் திருடன்ட்டு வந்து அந்த லேடியை காப்பாற்றினார். ஆனால் இந்த அருண் வந்து நான் காப்பாற்றினேன் அப்படின்னு பொய் சொன்ன விஷயம் இப்போ எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. இது இப்போ முத்துவுக்கும் அருணுக்கும் இன்னும் பிரச்சனையை அதிகமாக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக முத்துவோட மனசை மாற்றுறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சும் கூட அந்த ஒரு வாய்ப்பை இப்போ அருண் வந்து மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். முத்துவை பொறுத்த வரைக்கும் சீதாவை பார்த்து நீ பேசக்கூடாது அப்படின்னு ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருந்தார். இப்போ அருணுக்கும் வேறு வழி இல்லாதால் அருண் பார்த்தீங்க அப்படின்னா மீனாவையும் சீதாவையும் வந்து தனியாக கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்காரு. இப்போ இருக்கிற நிலைமைக்கு எனக்கும் சீதாவுக்கும் நீங்கள் தான் உதவி பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு. மீனாவும் இப்போ அருண் இல்லாமல் சீதா வந்து இருக்க மாட்டா அப்படின்றதால அவங்களும் யோசிக்கிறாங்க. அதே சமயம் முத்துவை எதிர்த்து என்ன பண்ண முடியும் அப்படின்னும் பயப்படுறாங்க. ஸோ இனி வரக்கூடிய எபிசோடில் சீதா அப்புறம் அருணோட கல்யாணத்தை முத்துவுக்கு தெரியாமல் முத்து எதிர்த்து இப்போ மீனா வந்து கண்டிப்பாக பண்ணி வைக்க தான் போகிறாங்க. இப்படி தான் இந்த கதைக்களம் இருக்கவும் போகுது. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா இப்போ முத்தோட விருப்பம் இல்லாமல் மீனா இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கிறதால முத்துவுக்கும் மீனாவுக்கும் ஒரு சின்ன விரிசல் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இனிமேல் உன் குடும்பம் என் குடும்பம் அப்படின்னு பிரித்து பேசுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் தன் தங்கச்சி வாழ்க்கைக்காக இப்போ மீனா வந்து முத்து எதிர்த்து இந்த விஷயத்த பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது ஒரு பக்கம் இருக்க, ரோகிணி விஜயாட்ட கொடுத்த செயின் திருட்டு செயின் அப்படின்ற விஷயம் விஜயாவுக்கு தெரிய வருது. அதோட விஜயம் செம்மையாக அசிங்கப்படுறாங்க. இப்போ ரோகிணி விஜயாட்ட மாட்டிக்கிட்டு செம்மையாக அசிங்கப்பட தான் போகிறாங்க. விஜயா பார்த்தீங்க அப்படின்னா மனோஜ் ரோகிணி பிரிக்கிறதுக்கு திட்டம் போட்டுட்ருக்காங்க. இந்த விஷயம் ரோகிணிக்கும் தெரிய வருது. ரோகிணி இப்போ பார்வ பார்வதியோட உதவியோட விஜயாகிட்ட இருந்து மனோஜை பிரிக்க திட்டம் போடுறாங்க. யார் வலையில் யார் சிக்க போகிறாங்க அப்படின்றது தான் இப்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக ட்விஸ்டிங்காக இருக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் இப்போது ரவி வந்து புதுசாக ஹோட்டல் அமைக்கிற வேலை போயிட்டுருக்கு. இந்த விஷயத்தில் ரவிக்கும் ஸ்ருதிக்கும் நடுவில் ஒரு சின்ன மனஸ்தாபம் அப்படின்றது ஏற்பட போகுது. ஸோ இதுதான் இந்த வாரத்துக்கான கதைக்களத்தில் இருக்க போகுது. ஸோ வீவர்ஸ், மீனா முத்துவை எதிர்த்து இந்த கல்யாணத்தை பண்ணி வைப்பாங்களா? ரோகிணி செம்மையாக சிக்க போகிறாங்க. இதை சமாளிக்கிறதுக்கு இந்த ரோகிணி என்ன பண்ண போகிறாங்க? வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.